Guys, வசனத்தை நாம ஏன் மனப்பாடம் பண்ணணும்? ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் எவ்வளோ தூரத்துக்கு தேவனுடைய வார்த்தை அவனுடைய சிந்தையிலையும் வாழ்க்கையிலும் நிரம்பி இருக்கிறதோ அவ்வளோ தூரத்துக்கு பிசாசுடைய போராட்டங்களும் அவங்களால ஜெயிக்க முடியும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்பதுல எப்படி இருக்கு? வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? தேவனே உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்வதனால் தானே அப்படின்னு எழுதியிருக்கு. அப்போ அவருடைய வார்த்தை தான் பிசாசை எதிர் எதிர்க்கக்கூடிய ஒரு ஆயுதம். எபேசியர் ஆறுல பார்க்கும் பொழுது வேதவசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்போ இந்த பாவம் நிறைந்த உலகத்துல நம்முடைய சிந்தையை நம்முடைய இருதயத்தை எப்படி காத்துக்கொள்ள முடியும் அப்படின்னா, எவ்வளவு தூரத்துக்கு நம்முடைய சிந்தையில ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம மனப்பாடம் பண்றோமோ, எவ்வளவு தூரத்துக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வார்த்தை நிரம்பி இருக்கிறோம், அவ்வளவு தூரத்துக்கு ஒரு சோதனை, ஒரு ப- பாவ போராட்டங்கள், ஒரு பிரச்சனை வரும் பொழுது அந்த நேரத்தில் நமக்குள்ளே இருந்து அந்த வார்த்தையை கிரியை செய்யும். அந்த வார்த்தையை எடுத்து நம்ம பயன்படுத்தும் பொழுது பிசாசானவன் ஓடி போவான். உடனடியான ஒரு விடுதலை நம்ம பெற முடியும். இயேசு கிறிஸ்து கூட வனாந்திரத்தில் சோதிக்கப்படும் பொழுது தேவனுடைய இந்த வார்த்தையை தான் எடுத்து பயன்படுத்தினார், வேற எதுவுமே அவர் பேசல. அப்போ தேவனுடைய வார்த்தையை மனப்பாடம் பண்ணுவோம், அவருடைய வார்த்தையை நம்ம உள்ள இன்டேக் பண்ணி வச்சிருப்போம். அவருடைய வார்த்தையினால் நம்ம நிரம்பி இருக்கும் பொழுது.